Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TET PASS MARK எவ்வளோ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டிஆர்பி அறிவிச்சிருக்க அந்த மதிப்பெண் எவ்வளோ அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். So TET paper one paper two pass mark வந்து தொண்ணூறா, எண்பத்தி இரண்டா, அறுபதா, ஸோ அப்படின்ற முழு விவரம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை எல்லோரும் லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. டெட்டு தொடர்பான தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது டெட்டு நோட்டிஃபிகேஷன். ஸோ நோட்டிஃபிகேஷனில் என்ன பாஸ் மார்க் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் வந்து எட்டாவது பேஜ் வந்து போங்க. ஸோ அதில் டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் வந்து மேக்ஸிமம் மதிப்பெண் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து கேட்டகரி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜென்ரல், அதுக்கு அடுத்தது S C, S C A, B C, B C M, M B C, D N C and person with disability, அதுக்கு அடுத்தது எஸ்டி. ஸோ மூணு கேட்டகரியாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே மேக்ஸிமம் மார்க் வந்து நூற்றி ஐம்பது தான். ஸோ இதில் paper one paper two pass ஆகணும் அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரி ஓசி அப்படின்னா அறுபது பர்சன்டேஜ் அல்லது தொண்ணூறு மார்க் எடுத்தால் தான் பாஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. S C, S C A, B C, B C M, M B C, D N C and person with disability P W D இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தைந்து பர்சன்டேஜ் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது எண்பத்தி இரண்டு மார்க் எடுத்தால் வந்து பாஸ். எஸ்டி கேட்டகரியில் நூற்றி ஐம்பதுக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அறுபது மதிப்பெண்கள் எடுத்தால் பாஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இப்போ டெட்டுக்கான பாஸ் மார்க்கு. நீங்கள் என்ன கேட்டகரியோ அதை வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. ஸோ இந்த மாதிரி கேட்டகரி வைஸ் மார்க் கொடுத்தது சம்மந்தமாக உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவிடுவோம். தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள் சந்தேகங்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். நன்றி.